அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்க தனிப்பெரும் கருணை வடிவான அருட்பெரும் ஜோதியை வணங்கி Thamizh Siddhar பகுதியை தொடங்குகிறேன். சென்ற பதிவின் இறுதியில் எவன் ஒருவன் தன்னை மறந்து தான் கலந்து தனக்கு பிடித்த பாடலை தனக்கு பிடித்த நேரத்தில் தனக்கு பிடித்த வண்ணம் இணைந்து இசைந்து இசைக்கிறானோ அவனுடைய மனம் தெளிவடைகிறது. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இசை ஒரு வழியாகிறது என்று பார்த்தோம். இதையே ஏழாவது திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இறைவனது தொடர்பை பாடுகிற பொழுது ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்று பாடுகிறார். ஏழிசை என்பது தமிழனுடைய வரலாற்றில் தமிழ் இசை என்று முதல் பகுதியிலேயே சொன்னேன். ஆரம்ப பகுதியில் ஏழிசை என்பது விலங்குகள் பறவைகளுடைய ஒலியிலிருந்து முதற் சித்தனாகிய சிவன் தோற்றுவித்தான் என்பதை முதல் அறிமுக உரையில் சொன்னேன். சட்ஜம், ரிஷபம், காந்தாரம் போன்ற அந்த ஏழு இசையும் ஏழு விலங்கினங்கள் ஓசையிலிருந்து தமிழிசையை வகுத்தான் சிவன் என்பது நம்முடைய கோட்பாடு. ஆகவே இந்த ஏழு இசையும் இறைவனை இறைவனோடு தொடர்புடையவை, இயற்கையோடு தொடர்புடையவை. இவற்றுடைய பயன் என்பது மன நிம்மதி, அமைதி. ஆகவே இறைவன் அமைதியை தருபவன். மனம் அமைதியாக இருக்கும் போது இசை தோன்றும். இந்த இசை நோயற்ற வாழ்வில் வாழ்வதற்கு துணை செய்யும். இனி தனிமையை போக்குவதற்கு இதை காட்டிலும் ஒரு சிறந்த துணை கிடையாது என்று நம்புகிறேன். வள்ளல் பெருமான் சொல்லியது போல தனித்திரு, விழித்திரு, பசித்திரு ஆகிய அந்த மூன்று தாரக மந்திரங்களில் தனித்து இருக்கின்ற பொழுது அவனுக்கு துணையாக இருப்பது இசை என்று சொன்னால் அது மிகையாகாது. சாதாரணமாக குளிக்கிற பொழுது ஓய்வு நேரங்களிலே ஒரு மன நிம்மதிக்காக அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடித்த பாடலை முணுமுணுப்பது உண்டு. அது பாத்ரூம் சாங் என்று சொல்லுவார்கள். அதுபோல என்னுடைய தனிமையை போக்குவதற்கு அந்த சூழ்நிலைகளை நான் விரும்பி இசைக்கின்ற பாடல்கள் சில உண்டு. அது வள்ளல் பெருமானுடைய பாடலை மிக அதிகமாக இருந்தாலும் கூட மனதை தொடுகின்ற, உணர்வை தொடுகின்ற சில பாடல்கள் உண்டு. அவற்றிலே ஒன்று இரண்டு.
கண்ணா வருவாயா மீரா கேட்கிறாள். இது ஒன்று. இன்னொன்று, இதே போல மலர்களை கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமுதம் தந்தனை. இது நமக்கு பிடித்த பாடல். இதில் ஒன்று திருப்பி திருப்பி இதையே முணுமுணுப்பது உண்டு. இது அல்லாமல் வள்ளல் பாடிய, வள்ளலார் பாடிய என பல வள்ளல்கள் இருக்கிறார்கள். வள்ளலார் என்ற சிறப்பு அடைமொழி ராமலிங்கருக்கே உண்டு. ஏனென்றால் எத்தனையோ சித்தர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் மரணமிலா பெருவாழ்வுக்கு வழி சொல்கிறார்களே தவிர வழியை காட்டியவர் வள்ளல் பெருமான். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் அப்படின்னு எல்லோரையும் கூப்பிட்டு அழைத்தவர் மரணமிலா வாழ்வுக்காக. ஆக அந்த வள்ளல் பிரானுடைய பல பாடல்கள் உள்ளத்தை தொடுகின்ற பாடல். ஒரு காலத்திலே சித்தர்களை பற்றிய பாடல்களை எல்லாம் பண்டாரப்பாட்டு என்று சொல்லுவது உண்டு. ஐம்பது அறுபதுகளிலே படித்த தமிழறிஞர்கள் இன்னும் பல பேர் இருப்பார்கள். அந்த காலத்திலே சித்தர்களுடைய பாடல்கள் எல்லாம் பண்டாரப்பாட்டு என்று ஒதுக்கினார்கள். அப்பொழுது பிரபலமான பாடல் எல்லாம் இந்த நந்தவனத்திலோர் ஆண்டி நாலாறு மாதங்கள் குயவனை வேண்டி கொந்து வந்தான் ஒரு தோண்டி. இது ரொம்ப பிரபலமாக சித்தர் பாடலாக அந்த காலத்திலே பாடினார்கள். அதே போல நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முனமுன என்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். இதுதான் ஐம்பது அறுபதுகளிலே சித்தர் பாடல் என்று பிரபலமாக சொல்லப்பட்ட பாடல். இப்பொழுது அண்மை காலத்திலே யூடியூபை பார்த்தா மிக பலர், எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு பல சித்தர்களை பற்றி பாடுகிறார்கள், பேசுகிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் எல்லாம் உள்ளத்தை தொடுபவை. ஒன்று, காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விடுத்து கடுகு இறைத்து கழிக்கின்ற உலகியடி. காடு வெட்டி நிலம் திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விடுத்து கடுகு இறைத்து கழிக்கின்ற உலகியலி. வேதனையோடு பாடுகின்ற ஒரு பாடல். அதே போல தடித்த ஓர் மகனை தந்தையேன் தடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்து ஒரு தந்தையை அணைப்பன்.
இது போன்ற சில பாடல்கள் எல்லாம் வள்ளலாருடைய பாடல்கள் நமக்கு பிடித்த நேரத்தில் நமக்கு தெரிந்த இசையில் மிக சிறப்பான இசை குரல் இருக்க வேண்டும் என்பது அவ என்னை பொறுத்தவரையிலே அவசியமில்லை. ஏனென்றால் நம் மனம் நிம்மதியாக இருப்பதற்காக இசைப்பது, அந்த இசைதான் இறைவனுக்கு அணுக்கமாக இருப்பது. எவன் ஒருவன் இசையை ரசித்து பாடுகிறானோ அவன் நோய்களிலிருந்து மிக தூரம் செல்கிறான், இயற்கையோடு இணையத் தொடங்குகிறான். ஆகவே இசையினாலே நோயிலிருந்து விடுபட முடியும் என்று இந்த பதிவினுடைய முடிவாக நான் கொள்கிறேன்.